வணக்கம் மகளே. திருச்சி மாவட்டம் லால்குடியை சேர்ந்த பதினேழு வயது மாணவி ஒருவர் புள்ளம்பாடி விடுதியில் தங்கி அரசு ஐடிஐயில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். லால்குடி அருகே சிறுமருதூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் சிலம்பரசன், வயது முப்பது. இவர் திருமணமானதை மறைத்து மாணவியை காதலித்திருக்கிறார். கடந்த ஏப்ரல் பதிமூணாம் தேதி விடுமுறையில் வீட்டுக்கு வந்த மாணவியை சமயபுரம் டோல்கேட் அருகே மாருதி காரில் உள்ள தனது நண்பரின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து சிலம்பரசன் மற்றும் அவரது நண்பர்கள் நான்கு பேர் சேர்ந்து அந்த மாணவியை மாறி மாறி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து அதன் பிறகு நிர்வாணமாக அந்த மாணவியை வீடியோவும் எடுத்துள்ளனர். இதை குறித்து வெளியே சொன்னால் இணையதளத்தில் இந்த வீடியோவை வெளியிட்டு விடுவேன் எனவும் காதலன் மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன அந்த மாணவி இது குறித்து யாரிடம் தெரிவிக்கவில்லை. ஆனால் மாணவியின் உடலில் மாற்றம் தெரிந்து கடந்த மாதம் முப்பத்தோராம் தேதி தாய் விசாரித்ததில் மாணவி நடந்த விஷயத்தையும் மாத்திரை வாங்கி கொடுத்து கருவை கலைத்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக புகாரின்படி லால்குடி மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து காதலனான சிலம்பரசனை நேற்று போக்சோ சட்டத்தின் கீழ் கைதும் செய்தனர். மேலும் நான்கு பேரையும் தற்போது வலைவீசி தேடியும் வருகிறார்கள்.